தலைவர் தளபதி அவர்கள் எல்லாவற்றையும் சினிமா துறையிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தை இன்று ஆரம்பித்து மிக மிக சிறப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் நாம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தளபதி அவர்கள் இதையெல்லாம் உங்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்திருக்கிறார். இந்த தமிழக வெற்றி கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே நான் நீ போட்டி போட்டுக்கொண்டு மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள், ஒன்றியம், நகரம் என்று கிளை மன்றம் முதல் கொண்டு எல்லோரும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தளபதி அவர்கள் போன வருடம் மாணவ மாணவிகளுக்கு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளை ஊக்கப்பரிசு கொடுத்து கௌரவப்படுத்தி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்திய சர்டிபிகேட் வழங்கிய ஒரு தலைவர் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தடவையும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மிக விரைவில் தளபதி அவர்கள் தலைமையில் அவர்கள் செய்ய இருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் தளபதி விலையில்லா வீடு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டத்துல 7 பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர்ல கட்டி கொடுக்க போறோம், நாமக்கல்ல கட்டி கொடுக்க போறோம். இதையெல்லாம் அவர்களுடைய சொந்த பணத்தில் செய்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு ரசிகனும் ஒவ்வொரு தோழனும் ஒவ்வொரு தளபதிக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் உங்களுடன் இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகம் உங்களுடன் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தளபதியே உங்கள் முன் வந்து நிற்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழக வெற்றி கழகம் மிக மிக விரைவில் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதியுடைய நோக்கம் 26, அந்த 26 கண்டிப்பாக தளபதி அதை அடைவார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக நீங்கள் எல்லோரும் இரவு பகல் பாராமல் மக்களோடு மக்களாக இருந்து நீங்கள் உழைக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மற்ற கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு உதவி என்றால் நீங்கள் முன்னேறி போய் நின்று அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி சொல்வதெல்லாம் முதலில் குடும்பத்தை பார்க்க வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக தொழிலை பார்க்க வேண்டும். தொழிலில் கிடைக்கிற வருமானத்தில் 1% 2% எடுத்து ஏழை மக்களுக்கு செலவு செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தளபதி தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து தளபதியை நேரடியாக வந்து நிறைய பேர் வந்து சந்திச்சிருப்பீங்க, இங்க இருக்கிறவங்களும் சந்திச்சிருப்பீங்க. அவர் உங்களோட எப்படி இருப்பாருன்னு ஒரு சாதாரண கூலி தொழிலாளியாக இருந்தாலும் அவருக்கு அது அவரே டம்ளர்ல காப்பியோ இல்ல மோரோ ஊத்தி கையில கொடுத்து அதை குடிக்கிறத பார்த்து இருக்கக்கூடிய ஒரு தலைவர் உங்களுடன் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அவர் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது நம்ம தளபதி மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எல்லாரும் பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரங்க வராங்களா பார்க்கலான்னு, நம்ம தளபதி முதல்ல நம்மளுடைய தோழரையும் ரசிகர்களையும் தொண்டர்களையும் பார்க்கிற ஒரு தலைவன் யார் என்று சொன்னால் அது நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நாம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். மக்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் நாம் முன்னேறி போய் நின்று அதை நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்து விட்டார் என்று நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. நீங்கள் மக்களோட மக்களாக அவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து அதை நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவங்களை குறை சொல்றது, மற்றவங்களை அதை சொல்றது, அதெல்லாம் நமக்கு வேலை கிடையாது. நம்மளுடைய வேலை தளபதி என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இன்று தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து சகோதரர் சரவணன் அவர்கள் வந்திருக்கிறார். இன்று நீங்க பாத்தீங்கன்னா 1100 நாள், 1700 நாள் தொடர்ச்சியாக விலையில்லா விருந்தகம் காலை மாலை என்று உணவு வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் 25 மாவட்டங்களில் விலையில்லா விருந்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினந்தோறும் காலையில 100-லிருந்து 150 பேர் காலை உணவு வழங்கும் ஒரு திட்டம் தளபதி விலையில்லா விருந்தகம். அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் அணி தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ரொட்டி முட்டை பால் திட்டம் 397 இடத்துல ஞாயிறு தோறும் வழங்கப்படுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி தளபதி பயிலகம் ஒரு நாளைக்கு 10,000 மாணவர்கள் நம்மளுடைய பயிலகத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் ஒரு நாளைக்கு ரத்தம் எப்படி பார்த்தாலும் ரத்த தானம் ஒரு நாளைக்கு 75-லிருந்து 100 பேருக்கு ரத்தம் வழங்குகிற ஒரு இயக்கம் எது என்று சொன்னால், கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த மாதிரியான உறவு வேற எங்கேயும் யாருக்கும் கிடைக்காது. அது நம் தளபதியால், கடவுளுக்கு நம்ம தளபதியால் நமக்கு அந்த உறவை கொடுத்திருக்கிறார். நீங்க இந்த நேரத்துல யாராவது இங்க இருக்கிறவங்க ஏதாவது ஒரு ஊர்ல ஒரு யாரையாவது கூப்பிடுங்க, எனக்கு கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ரெண்டே நிமிஷத்துல அந்த தெருவுல யாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா, அந்த தெருவு சொன்னா போதும், அந்த தெருவுல நம்மளுடைய நிர்வாகி இருப்பாங்க, இல்ல தோழர்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட சொன்னா அந்த போன் எடுத்துன்னு போயிட்டு அவங்க கிட்ட கொடுத்து ஏதோ உங்க சொந்தக்காரர் பேசணும்ன்றாருங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. மத்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதை பண்றதுக்கே ஒரு நாள் ஆகும், ஒன்றரை நாள் ஆகும். அவங்க பஸ்ஸை புடிச்சு போய் அவங்க கிட்ட போய் சொல்லணும். நம்மளுக்கு ரெண்டே நிமிஷம் இந்த போன்ல பேசினு இன்னொரு போன்ல இந்தாங்க நீங்க பேசுங்கன்னு சொல்றக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் தளபதிக்காக, மக்களுக்காக, தளபதி உங்களுக்காக இருக்கிறார், மக்களுக்காக இருக்கிறார். நீங்கள் மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கான சேவையை நீங்கள் செய்ய வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களுக்கு ஒன்று தேவை என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். அதுதான் உங்களுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்கள் தளபதி கோசம் நீங்கள் தமிழக வெற்றி கழக கொடி கம்பீரமாக எப்போதும் கடைசி காலம் வரை நம்மளுடைய கொடி, தளபதியுடைய கொடி பறந்து கொண்டு இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி, ரத்தம் அனைத்தும் தளபதி தான். தளபதியை தவிர்த்து வேற எதுவும் இல்லை. ஆகவே தளபதியை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு தளபதிக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். மக்களுக்கு தேவைகளை அறிந்து நீங்கள் உழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.